வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய மார்கழி மாதத்துடைய கடைசி சனிக்கிழமையானது திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக விசேஷமானது. நாளைய தினத்தில் பெருமாளுக்கு எந்த ஒரு பொருளை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும், செல்வ செழிப்பு பெருக, தடையில்லாத ஒரு பண வரவு உண்டாக, தீராத கடன் பிரச்சனையானது தீர நாளைய தினத்தில் பெருமாளுக்கு எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பொருளை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய மார்கழி மற்றும் நட்சத்திரங்களில் திருவோணம், கிழமைகளில் சனிக்கிழமை. நாளைய தினத்தில் இந்த மூன்றுமே ஒன்று கூடி வருவது மிக மிக விசேஷமானது. இத்தகைய அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் பெருமாளுடைய வழிபாடு என்பது சகல சௌபாகியத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. இல்லத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடியது, செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இந்த வருடம் முழுவதுமே தடையில்லாத ஒரு பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை நீக்கக்கூடியது, ஏழரை சனியுடைய பாதிப்பை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. நாளைய தினம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவ படத்துக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு உகந்ததாக கருதப்படக்கூடிய நாமத்தை இட்டுக்கொண்டு பெருமாளுடைய நாமங்களை ஜபித்து வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுடைய ஸ்லோகங்கள் மந்திரங்களை படித்து வழிபாடு செய்யலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நாளைய தினத்தில் படித்து பெருமாளை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை தரக்கூடியது. மகாவிஷ்ணுவுடைய ஆயிரத்தெட்டு நாமங்களை கொண்ட விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படித்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. படிக்க முடியாதவர்கள் உங்களுடைய ஆடியோ சிஸ்டத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஒலிக்க செய்வது மிகவும் நல்லது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீடுகளில் ஒலிப்பது லக்ஷ்மி கடாட்சம், செல்வ செழிப்பு, வீட்டுக்கு சுபிக்ஷத்தை தரக்கூடியது. பெருமாளுக்கு மஞ்சள் நிற மலரை கொண்டு நாளைய தினத்தில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய துளசி தீர்த்தத்தை நாளைய தினத்தில் கட்டாயம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக நாளைய தினத்தில் பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான அவுல் பாயாசத்தை படைத்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. அல்லது சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பல வகைகள், டைமண்ட் கற்கண்டுகள், பேரீச்சை பழம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியம் செய்து பெருமாளை நாளைய தினத்தில் வழிபாடு செய்யலாம். இந்த எளிய முறை வழிபாட்டை உங்கள் வீடுகளில் செய்த பிறகு பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் தரிசித்து நாளைய தினத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவித்து இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சனி பகவானுடைய பாதிப்பை நீக்கக்கூடியது. ஏழரை சனியுடைய பாதிப்புகள் கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு நாளைய தினத்தில் தாமரை மலர் அல்லது மல்லிகை மலரை கொண்டு வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இல்லத்தில் மகிழ்ச்சி மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியது. பெருமாளுடைய நாமமான ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே பெருமாளையும் தாயாரையும் நான்கு முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் கோவிலில் தரக்கூடிய துளசி இலைகளை வீட்டுக்கு கொண்டு வந்து வீடுகளில் உங்களுடைய பீரோக்களில் அல்லது கல்லா பெட்டிகளில் பணம் வைக்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய மணி பர்சுகளில் இந்த துளசி இலையை நீங்கள் வைக்கும் பொழுது தடையில்லாத ஒரு பணவரவானது ஏற்படும். மார்கழி மாதம் முழுவதுமே பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் மார்கழி மாதம் கடைசி சனிக்கிழமை, திருவோண நட்சத்திரம் சனிக்கிழமை, இந்த மூன்று விசேஷங்கள் ஒன்றாக கூடி வரக்கூடிய நாளைய தினத்தில் கட்டாயம் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் கண்குளிர தரிசித்து மனதார வழிபாடு செய்வது இந்த வருடம் முழுவதுமே செல்வ செழிப்பை தரக்கூடியது, நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, பொருளாதார வளர்ச்சி, இல்லத்தில் மகிழ்ச்சி மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.